வணக்கம் நண்பர்களே, இன்றைய பதிவு மகரம் ராசி நண்பர்களுக்கான இந்த ராகு கேது பெயர்ச்சி எப்படி இருக்கும் அப்படிங்கிறது இன்றைய பதிவில் சிறப்பு பதிவாக பார்க்குறேங்க. ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னால் நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் ஆன் பண்ணிக்கங்க. மகர ராசி ஜோதிட சாஸ்திரத்தில் 10வது ராசி, சனி பகவானை ராசிநாதனாக கொண்ட ஒரு அற்புதமான ராசிங்க. மகர ராசினாவே கடின உழைப்பாளிகள்னு சொல்லலாம். எடுத்த காரியத்தை செவ்வனே செய்து முடிக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு உறுதியான ஒரு மனநிலையை கொண்டவர்னு சொல்லாங்க. அருமை நிறைந்த சுய ஒழுக்கம் நிறைந்த ஒரு அற்புதமான ராசின்னு சொல்லலாம். இந்த அற்புதமான ராசிக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி பற்றி புலிப்பாணி சித்தர் என்ன ஒரு ரகசியத்தை சொல்லுகிறார் அப்படின்னு பார்த்து பதிவோட இறுதியில் நட்சத்திரத்திற்கான பலன் என்ன அப்படிங்கிறதையும் பார்த்துடலாங்க. தனுசு ராசிக்கு அடுத்ததாக வரக்கூடியது மகர ராசிங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா உத்திராடம் 2, 3, 4 பாதம், திருவோணம் அவிட்டம் 1, 2 பாதங்களை நட்சத்திரமாக கொண்ட ஒரு ராசிங்க. இவ்வளவு சிறப்பு மிக்க உங்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி என்ன நற்பலன்களை கொடுக்க போகுது அப்படிங்கிறத இன்றைக்கி நாம் பார்க்க போகிறோம். பதிவோட இறுதியில் நட்சத்திரத்துக்கு உண்டான பலனையும் பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். 26ஆம் தேதி, அதாவது ஏப்ரல் கடைசியில் தைரிய வீரிய ஸ்தானத்திலிருந்து தன வாக்கு குடும்பஸ்தானத்துக்கு ராகு பகவான் பயிற்சி செய்கிறார். அதே நேரம் கேது பகவான் பாக்கியஸ்தானத்திலிருந்து மகரத்திற்கு அஷ்டமஸ்தானத்திற்கு பயிற்சி ஆகியிருக்கிறாருங்க. இந்த ரெண்டு நிலைகளுமே மகர ராசிக்கு அற்புதமான ஆகச்சிறந்த எதிர்காலத்தை கொடுக்க போகுதுங்க. எல்லா விஷயங்களிலுமே வெற்றி அப்படிங்கிற அந்த நிலையில் எடுத்த செயலை சிறப்பாக முடிக்கக்கூடிய முயற்சி இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அமையும். ஊரே மூக்கு மேலே விரலை வைக்கிற அளவுக்கு வளர்ச்சி, மாற்றம், கடின உழைப்புன்னு சொல்லி எல்லாத்தையும் நீங்கள் பார்க்கத்தான் போகிறீங்க. ஏற்ற இறக்கமாக இருந்த வருமானம், லாபம் இனி சீரான ஒரு நிலைக்கு வருங்க. குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள், சுப செலவுகள் வந்து ரெடியாக இருக்கும். குழந்தைகளோட மேற்படிப்பு, திருமணம், புதுசாக தொழில் தொடங்குறதுன்னு சொல்லி இத்தனை விஷயங்களும் மனதுக்கு மகிழ்ச்சியும் நினச்சபடி நடக்க போகுதுங்க. இனிமேல் ப்ரெசன்ட் ஆஃப் மைண்ட் அப்படிங்கிறது உங்களுக்கு எப்பவுமே ஆக்டிவாக இருக்கும். அடுத்தவங்களுக்கு அட்வைஸ் சொல்கிற அளவுக்கு அந்த மனநிலை, அந்த ஒரு ஷார்ப் மைண்ட் அப்படிங்கிறது வேலை செய்யுங்க. இந்த ராகுகேது பயிற்சியில் வேலை, வியாபாரம் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது நீங்கள் எந்த மாதிரி வேலை செஞ்சாலும் சரி, அது வந்து நீங்கள் ஒரு ஆஃபீஸராக இருக்கலாம், டிரைவர்ஸாக இருக்கலாம், இல்லை ஃப்ளைட் ஓட்டுற பைலட்ஸாக கூட இருக்கலாம். எங்கே வேலையில் இருந்தாலுமே நிம்மதியும் உற்சாகமும் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். ஆஃபீஸ் மெயின் கேட்டிலிருந்து உங்கள் ஓனர் வரைக்கும் ஃபுல் சப்போர்ட்டு, ஃபுல் ரெஸ்பான்ஸ் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. பணப்பற்றாக்குறை அகலும், வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கும், சமுதாயத்தில் புதிய பதவி கிடைக்கும், சம்பள உயர்வு, அதற்கான வழிவகைகளை ராகுகேது பகவான் செய்வாருங்க. இப்போ இருக்கிற இடத்துல இருந்து வேறு இடத்துக்கு நீங்கள் வேலை மாற்றி போகணும் அப்படிங்கிற ஒரு ஐடியா இருந்துச்சுன்னா, ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சுன்னா கண்டிப்பாக மாறிக்குங்க. ஏன்னா இப்போ இருக்கிற இடத்த விட உங்களுக்கு அங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல சம்பளம், நல்ல ரெஸ்பான்ஸ் அப்படிங்கிறது நல்லா இருக்குங்க. வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் மக்களோட மனசில் முழுமை பெற்ற ஒரு நல்ல வியாபாரியாக, தரமான வியாபாரியாக, நேர்மையான வியாபாரியாக இருக்கிறதுனால நிறைய புது வாடிக்கையாளர்கள் உங்களுக்கு கிடைப்பாங்க. குறைஞ்ச லாபம், அதிக வியாபாரம் அப்படிங்கிற அந்த கான்செப்ட் இப்போ உங்களுக்கு செட் ஆகுங்க. தொழில் வளர்ச்சி சூப்பராக இருக்கும். சேமிப்பு, வருமானம் கையிருப்பு, பணம் கையிருப்பு, இடம் வாங்குறது, கட்டிய வீடு வாங்குறது, தொழிலுக்கு ஒரு லாரி, டெம்போ மாதிரி ஒரு வண்டி டூ வீலர் மாதிரி வாங்குறது, இதெல்லாமே வந்து அற்புதமான யோகம் இந்த ராகு கேது பெயர்ச்சியில் உங்களுக்கு இருக்குது. என்ன தான் வியாபாரம் நல்லா நடந்தாலுமே கையிருப்பு முழுமையாக ஒரு பொருளாக மாற வேணும். அதாவது குடோன் ஸ்டாக் வந்து மெயின்டைன் பண்ணிக்கங்க. நீங்கள் நிறைய பணம் இருக்கும்போது வந்து தேவையில்லாத பொருள்னு சொல்லி நிறைய வாங்கி அடுக்காதீங்க. என்ன உங்களுக்கு சேல்ஸ் நடக்குதோ அதை மட்டும் வாங்கி நீங்கள் சேல்ஸ் பண்ணுங்கள். ஒரு கடைக்கு 2 கடை வச்சு பிஸ்னஸ் பண்ணக்கூடிய காலமாக அந்த காலம் இருக்கும். நல்ல நேரம் இருக்கிற இந்த காலத்தில் நீங்கள் உங்கள் ஜாதகத்தை செக் பண்ணிவிட்டு நீங்கள் உங்கள் பிஸ்னஸை வந்து விரிவுபடுத்தலாங்க. முன்கோபத்தை மட்டும் கொஞ்சம் வாடிக்கையாளர்கிட்ட குறைச்சிட்டிங்க அப்படின்னா இன்னுமே சூப்பராக இருக்குங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் எவ்வளவு தான் உங்கள் குடும்ப பொறுப்புகள் இருந்தாலுமே அற்புதமான ஒரு வழிநடத்தும் பக்குவம் உங்களுக்கு சூப்பரான மகர ராசி சகோதரிகளுக்கு உண்டு. படித்த படிப்புக்கு அற்புதமான வேலை உணி உங்களுக்கு கிடைக்கும். அரசு வேலைக்கு நீங்கள் முறையாக ட்ரை பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு கவர்மெண்ட் ஜாப் கிடைக்குங்க. திருமண பேச்சுவார்த்தைகள் சாதகமாக உங்களுக்கு நடக்கும். சேமிப்புகள் உங்களுக்கு அதிகமாகுங்க. பணம் கொடுக்கல் வாங்கல், தடைப்பட்ட பணம் உங்கள் கைக்கு வர்றது, யார்கிட்டையும் வந்து பணத்தை கட்டி நீங்கள் ஏமாற வேண்டாம். இந்த வரும் காலங்களில் இந்த சீட்டு போடுறது, வட்டி கொடுக்கறது, அடுத்தவங்கள்ட்ட பணத்தை வாங்கி இன்னொருத்தருக்கு வட்டி கொடுக்கறது, இந்த வேலையெல்லாம் இப்போது சகோதரிகள் வச்சுக்க வேணாம். திருமணமாகி குழந்தை பாக்கியத்துக்காக காத்திருக்கக்கூடிய சகோதரிகளுக்கு இந்த காலம் சூப்பரான குட் நியூஸ் காத்திருக்குங்க. All the best. பிள்ளைகளால் பெருமை உண்டு. வண்டி கார் வாங்கக்கூடிய யோகம், வண்டி வாங்கின யோகம் உங்களுக்கு உண்டு. இரவு பயணத்தில் மட்டும் நீங்கள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக நீங்கள் வண்டி ஓட்டுங்க. அதாவது நீங்கள் ட்ரை பண்ணுற மாதிரி இருந்தால் மெதுவாக போங்க, முடிஞ்ச அளவுக்கு தவிர்க்க பாருங்கள். இந்த காலம் பார்த்திங்கன்னா கண் சார்ந்த தொந்தரவுகள், பாதம் சார்ந்த சிறு மருத்துவ செலவுகள் வரதுக்கு வாய்ப்பு இருக்கிறனால சகோதரிகள் உங்கள் வேலையில் கவனமாக இருங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் பெரிய வெற்றி, பெரிய படிப்பு, உயர் படிப்பு, உயர் பதவின்னு சொல்லி ஆனந்தம் பொங்கும் காலம்னு சொல்லாங்க. உங்களால் உங்கள் குடும்பத்துக்கு ஊருக்கே பெருமை அப்படிங்கிற அளவுக்கு உங்கள் வெற்றி அப்படிங்கிறது இருக்கும். புகழ், பெருமை, பதவி, பரிசு இதெல்லாமே வந்து அற்புதமாக இருக்குங்க. நீங்கள் சயின்டிஸ்ட்டு, டாக்டர்ஸு, விவசாயத்தில் ஒரு பெரிய வெற்றி இதெல்லாம் இருக்கிறதுனால நீங்கள் அது சார்ந்த படிப்புகள் நீங்கள் எடுத்து படிக்கலாம். படிக்கிறதுக்காக வெளிநாடு போய் படிக்கிற மாதிரி இருக்கும், வெளிமாநிலத்தில் போய் தங்கி படிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இனிமேல் வந்து மாணவர்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் செம பிஸியாக இருக்க போகிறீங்க. உங்களுக்கும் பார்த்தீங்கன்னா அதிகமாக படிக்கிறதுனால உங்களுக்கு இந்த கண் சார்ந்த தொந்தரவுகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் ஐ செக்கப் பண்ணுற மாதிரி இருந்தால் பண்ணிக்கலாங்க. அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் செல்வாக்கு, சொல்வாக்கு எல்லாம் உயரும். அரசியலில் ஒன்று அடுத்த மைல்கல்லாக அந்த ராகு கேது பயிற்சி இருக்கும். உங்களுடைய தொழில் வளர்ச்சி, நிதிநிலை கண்டிப்பாக உயரும். மக்கள் பணியை மனமகிழ்ந்து நீங்கள் செய்யும்போது மக்களுடைய மனதில் நீங்க இடம் பெறுவீங்க. எப்போதும் இனி வந்து பிஸியாக தான் இருக்க போகிறீங்க. என்னதான் இருந்தாலும் கட்சியில் அரசியலில் நீங்கள் தவிர்க்க முடியாத ஒரு சக்தியாக மாறக்கூடிய காலமாக இந்த காலம் இருக்குங்க. கலைஞர்களை பொறுத்த வரைக்கும் தடுமாற்றம் குறையும், பெரிய வாய்ப்புகள் வாசல் கதவை தட்டும் காலம் சொல்லலாம். ஆரோக்கியத்தை நல்லா பார்த்துக்க வேணுங்க. வேலை பளு, அலைச்சல், சாகசம் நிறைந்த இந்த காலமாக இந்த ராகுகேது பயிற்சி இருக்கும். திறமைகளை முழுமையாக வெளிப்படுத்தக்கூடிய காலமாகவும் இருக்கும். பெரிய ரசிகர் படையினுடைய சப்போர்ட் உங்களுக்கு பெரிய லெவலில் கொண்டு போங்க. திறமைகள், உங்களுடைய திறமைகளுக்கான விருதுகள், பரிசு, பட்டம் அப்படின்னு சொல்லி பெரிய ஒரு நன்மதிப்பு கிடைக்கக்கூடிய காலமாக இருக்கும். ஸோ பிஸியாக இருக்க போகிறீங்க. குடும்ப சந்தோஷம், லாபம், வருமானம் எல்லாமே வந்து அதிகமாகுங்க.
அடுத்து நட்சத்திர ரீதியாக பலன்களை பார்க்கும்போது உத்திராடம் 2, 3 நட்சத்திர நண்பர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய எண்ணிய எண்ணங்கள் ஈடேறுன்னு சொல்லலாம். நீங்கள் செய்யக்கூடிய பிஸ்னஸ்ஸு வேலையில் லாபம் அதிகமாகும். திருமண யோகம் உண்டு. வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகம் உண்டு. அதே நேரம் குடும்பத்தில் சின்ன சின்ன சண்டை சச்சரவு சலசலப்புகள் இருந்தாலுமே மகிழ்ச்சிக்கு மேக்சிமம் பஞ்சம் இருக்காது. மருத்துவ செலவுகள் பெரியவர்களுக்கும் சரி உங்களுக்கும் சரி குறையும். இந்த நெருப்பில் வேலை செய்கிறவங்க, அதே மாதிரி கரண்ட்டு வேலை செய்கிறவங்க எல்லாம் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய காலமாக இருக்குங்க. திருவோணம் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் சந்தோஷம் பெருகும், தொழில் முன்னேற்றம் உண்டாகும், திருமண யோகம், குழந்தை பாக்கியம், வராத பணம் கைக்கு வர்றது, புதிய தொழில் விரிவாக்கம் செய்கிறது, புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கிறது, விவசாயத்தில் ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கிறது, வியாபாரத்தில் இருந்த மந்த நிலை மாறி ஒரு லாபம் அதிகமாவது. அதே போல் ரொம்ப நாள் நீங்கள் பிரிஞ்சிருந்த கணவன் மனைவியோ நண்பர்களோ அல்லது வந்துட்டு குடும்ப உறுப்பினர்களையோ பேசாதவங்கள்ட்ட இனிமேல் பேசக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். பெற்றோர் உடல் நலத்தில் ஆரோக்கியம் மேம்படும். விலை உயர்ந்த பொருள்கள் நீங்கள் கையாளும் போது, இந்த பத்திரம் கையாளும் போது, ஆஃபீஸ் டாக்குமெண்ட்ஸ் கையாளும் போது கொஞ்சம் பத்திரமா இருக்கணுங்க. அவிட்டம் 1, 2 பாதங்களை பொறுத்த வரைக்கும் படித்த படிப்புக்கு சூப்பரான ஒரு வேலை கிடைக்கும். நிதிநிலை எதிர்பாராத அளவுக்கு உங்களுக்கு மேம்பாடு அடையும். எதிர்பார்த்த லோன் கிடைக்கும். மாணவர்களுக்கு, கலைஞர்களுக்கு, அரசியலில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு உங்களுக்கு அமோகமான ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது இருக்கும். பரிசு, பட்டம், பதவி, பெயர், புகழ் எல்லாம் அதிகமாக சமுதாயத்தில் அதிகமாகுங்க. அதே போல் அவிட்டம் நட்சத்திர பெண்களை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய வளர்ச்சி, மிகப்பெரிய வெற்றி, உங்களுக்கு திருமண யோகம், அதே நேரத்தில் உங்கள் படித்த படிப்புக்கு ஒரு அற்புதமான வேலை, இதெல்லாம் உண்டு. புதிய தொழில் நீங்கள் தொடங்குறது, தொழில் விரிவாக்கம் பண்ணுற மாதிரி ஐடியா இருந்துச்சுன்னா அதற்கான காலம் அந்த காலம் இருக்குங்க. இந்த ராகுகேது பெயர்ச்சியில் இன்னும் ஒரு சிறப்பான மாதமாக சிறப்பான ஒரு எதிர்காலத்தை நீங்கள் மாற்றிக்கணும்னு சொன்னால், நீங்கள் ஆல்ரெடி நீங்கள் உங்கள் ஜாதகப்படி, சுய ஜாதகப்படி நீங்கள் என்ன ஃபாலோ பண்ணிட்டுக்கிறீங்களோ அதை ஃபாலோ பண்ணலாம். அதுபோக பொதுவான வழிபாடுன்னு பார்த்தா தேய்பிறை அஷ்டமியில் வந்து சொர்ண பைரவர் வழிபாடு, அதே நாள் வந்து சக்கரத்தாழ்வாருக்கு வந்து நீர் பூசணிக்காய்ன்னு சொல்லக்கூடிய அந்த வெள்ளை பூசணிக்காயில் நெய் தீபம் போட்டு நீங்கள் வழிபாடு செஞ்சுட்டு வரும்போது தடைகள் அகலும், முன்னோர்களினுடைய சாபம் நீங்கும், தொழிலில் வளர்ச்சி அதிகமாகும், மனசுக்குள் இருந்த குழப்பம், டென்ஷன் இதெல்லாம் குறையுங்க. தினமும் காலையில் நீங்கள் வேலைக்கு போகும்போது அல்லது ஆஃபீஸ் போகும்போது, வியாபாரத்துக்கு போகும்போது நீங்கள் விநாயகர் பெருமான் வழிபாடு நீங்கள் தவறாமல் செஞ்சுட்டு போங்க. அதே போல் இந்த ராகுகேது பெயர்ச்சியிலேருந்து நீங்கள் செய்ய வேண்டிய வழிபாடுன்னு பார்த்தா உடல் ஊனமுற்றோருக்கும் முதியவர்களுக்கும் உணவு தானம், உடைதானம், மருத்துவ உதவிகள் நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா இந்த வழிபாடு மற்றும் பரிகாரம் இந்த ரெண்டுமே ஜாதகத்தில் உள்ள சாதகமில்லாத நிலையை கூட உங்களுக்கு சாதகமாக மாற்றும். அப்படிங்கிறனால இந்த வழிபாடு மற்றும் பரிகாரத்தை மறக்காமல் பண்ணிட்டு வாங்க. நண்பர்களே, இது மகர ராசிக்கான இந்த ராகு கேது பயிற்சி அப்படிங்கிறது ஒரு பொது பலனாக இருந்தாலுமே, என்னதான் உங்கள் நியரஸ்ட்டாக இருந்தாலுமே இந்த பதிவு உங்களுடைய சுய ஜாதகம் அப்படிங்கிறது கண்டிப்பாக பேசும். நீங்கள் திருமணம் சார்ந்து, வியாபாரம் சார்ந்து, வேலை சார்ந்து முக்கியமான முடிவுகள் எடுக்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய சுய ஜாதகம், உங்கள் குடும்பத்தாரோட சுய ஜாதகத்தை செக் பண்ணிக்கோங்க. இந்த பதிவு நிச்சயம் உங்களுக்கு ஒரு நல்ல வழிகாட்டுதலாகவும் பயனுள்ளதாக இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். பதிவுக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இந்த பதிவுக்கான கருத்துக்களை கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் ஆன் பண்ணிக்கோங்க. இதுபோல் ஒரு அற்புதமான பதிவில் நான் மறுபடியும் சந்திக்கலாங்க. நன்றி, வணக்கம்.